Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். குமார போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் வீட்டுல சண்டை போடுறாங்க. சக்திவேல் சொல்றாரு, என் பையனுக்காக இவர் எதுவுமே செய்ய மாட்டாரு, இவர் பொண்ணு ஓடுகாலி, அவ ஓடுனதுனால தான் என் பையன் இவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு கோவமா ஆத்திரமா கத்துறாரு. குமார வெளியில எடுக்கிறது எப்படின்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொம்பளை பிள்ளைய கடத்திட்டு போன விஷயத்துல போலீஸ் அவ்வளவு ஈஸியா குமார வெளியில விட்டுற மாட்டாங்க அப்படின்னு முத்துவேல் பேசுறாரு. அப்பன்னு பார்த்து சுகன்யா வராங்க. சுகன்யா, என்னமாமா குமார் கேஸ் என்னாச்சு? எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நான் என்னமோ அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொன்ன, இப்ப என் பையனை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, இதுக்கு ஏதாவது யோசனை சொல்லு அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. என்ன மாமா என்னையவே எல்லாரும் கோவிக்கிறீங்க, அங்கேயும் கோமதி அத்தாச்சி என்ன அடி அடின்னு அடிச்சுட்டாங்க, இப்போ நீங்களும் என்ன திட்டுறீங்க. குமாரி இப்படி பண்ணுவான்னு யாரு கண்டா? ஏதோ அன்பா பேசி அரசிய கல்யாணம் பண்ணிக்கிருவேன்னு நினைச்சேன், இப்படி அவன் தலையில அவனே மண்ணவாரி போட்டுக்கிருவான்னு யாருக்கு தெரியும்? அரசிய சும்மா கூட்டிட்டு வந்தது தப்பு தானே, வலுக்கட்டாயமாவது தாலி கட்டியிருக்கணும்ல அவன், உங்க பையன் கூறுகட்ட பையனால இருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. ஏய் அதெல்லாம் தெரியுது, இப்போ அவனை வெளியில கொண்டு வர்றதுக்கான வழி என்ன? மாமா அது எனக்கு தெரியல, ஆனா பாண்டியண்ணன் வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தோண்டி வெளியில எடுத்தா அவங்க இந்த கேஸ்ல இருந்து தானா வாபஸ் வாங்க வழி இருக்கு. மீனா புருஷன் செந்திலு கவர்மெண்ட் வேலை பாக்குறாருல, அது எப்படி கிடைச்சிச்சு? லஞ்சம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அத மட்டும் நீங்க வெளியில கொண்டு வந்து பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துனீங்கன்னா அவங்க அசிங்கம் தாங்க முடியாம இந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்துருவாங்க. ஒவ்வொரு பிள்ளைங்க மேலயும் கேஸ் இருந்தா எந்த அப்பனுக்கு தான் தாங்க முடியும்? இப்படி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சுகன்யா ஐடியா கொடுக்கறாங்க. ஏன் அந்த பையன் கதிரு ராஜிய லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணா, உங்க விருப்பம் இல்லாம தானே கல்யாணம் பண்ணா, நீங்க எங்க பொண்ண கடத்திட்டு போயிட்டான்னு சொல்லி கதிர் மேலையும் கேஸ் கொடுங்க. ராஜி உங்களுக்கு எதிரா வாயில பேசிருமா, உங்களுக்கு எதிரா வாக்குமூலம் கொடுத்துருமா என்ன? என்னதான் புருஷனா இருந்தாலும் ராஜியும் கதிரும் அவ்வளவு ஒண்ணு இஷ்டப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல பாக்குற வரைக்கும் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. சக்திவேலும் முத்துவேலும் சேர்ந்து செந்தில் லஞ்சம் கொடுத்துதான் வேலை வாங்கினா அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறாங்க. போலீஸ் செந்திலுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. சக்திவேலும் முத்துவேலும் சேர்ந்து செந்தில் பாக்குற வேலை அவருக்கு படிச்சதுக்காக கிடைச்சதில்ல, லஞ்சம் கொடுத்துதான் வாங்கியிருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இதனால போலீஸ் செந்தில அரெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த விஷயம் தெரியற வடிவு நேரா வந்து மீனாவை கூப்பிட்டு, உன் புருஷன் லஞ்சம் கொடுத்துதான் இந்த கவர்மெண்ட் வேலை வாங்கியிருக்கான்ற விஷயத்த போலீஸ்ல போட்டு கொடுத்துட்டாங்க, போலீஸ் எந்த நேரமும் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சு முடிவெடுங்கப்பா அப்படின்னு ஐடியா கொடுத்துட்றாங்க. மீனா உடனே வேகமா போய் செந்தில் கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாங்க. ராஜியோட அம்மா தான் வந்து சொன்னாங்க மாமா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பாண்டியன் சொல்றாரு, இதுக்காகத்தான் லஞ்சம் கொடுத்து ஒரு வேலையை வாங்க கூடாது, உண்மையா நம்மளுக்குன்னு தகுதி இருக்கணும், படிச்ச அந்த படிப்புக்கேத்த வேலை தான் கிடைக்கணும் அப்படின்னு நான் படிச்சு படிச்சு சொன்னேன். யாரு என் பேச்ச கேட்டா? நான் நல்ல அப்பன் இல்லைன்னு உனக்கு சொல்ல தெரியுதுல, நீ ஒரு நல்ல மனுஷனா? ஏதோ ஒரு படிச்சவனுக்கு கிடைக்க வேண்டிய வேலைய குறுக்கு வழியில நீ பணம் கொடுத்து வாங்கின, இது மட்டும் நியாயமா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. கோமதி உடனே, இப்படியே ஆள் ஆளுக்கு சண்டை போட்டீங்கன்னா இதுக்கு முடிவுதான் என்ன? செந்தில போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாம இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது மீனா ஒரு யோசனை சொல்றாங்க. இல்ல அத்த, இதுக்கு ஒரே வழி இவர் வேலைய ராஜினாமா பண்ணிடணும். இந்த வேலையை விட்டுட்டு இவர் உண்மையா படிச்சு எக்ஸாம் எழுதி அதுக்கான தகுதியோட வேலைய சேரட்டும், அப்ப இவர் வேலைக்கு போகட்டும் அத்த அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் உடனே, என்ன மீனா மறுபடியும் என்னைய வேலை இல்லாம இருக்க சொல்றியா? இல்ல, நீங்க ஜெயில்ல போய் இருக்கிறத விட வேலை இல்லாம இருக்கிறது நல்லது தானே, அதுவே நல்ல கௌரவமானது தானே அப்படின்னு மீனா சொல்றாங்க. செந்திலும் பாண்டியன் சப்போர்ட் பண்றாரு. செந்திலு, நீ ஏதோ ஒரு வகையில தப்பு பண்ணிட்ட, இது தப்புன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும், இது வேண்டாம், திருப்பி கொடுத்துரு. கரெக்டா யாருக்கு தகுதி உள்ளவங்களுக்கு கிடைக்கணுமோ வருஷப்படி அவங்களுக்கு கிடைச்சிட்டு போகட்டும். செந்திலு, நீ படிச்சுட்டு காத்துரு, கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பாண்டியன் அட்வைஸ் பண்றாரு. செந்திலும் வேலைய ராஜினாமா பண்ணிடுறாங்க. மீனாவோட அப்பா வந்து, என்னம்மா எதுக்குமா அதுக்குள்ள இப்படி அவசரப்பட்டுட்டீங்க? இல்லப்பா, இவர் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினான்ற விஷயத்த போலீஸ்ல போட்டு கொடுத்துட்டாங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க. இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருவாங்களோன்னு பயத்துலதான் வேலை வேணான்னு எழுதி கொடுத்துட்டாரு. ஆனாலும் போலீஸ் பாண்டியன் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. செந்திலும் மீனாவும் அப்படி பயப்படுறாங்க. பார்த்தா கதிரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போகணும்னு வந்திருக்கோம், ராஜிங்கிற பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிருக்காருன்னு சொல்லி அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே கதிரை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. ராஜி வேகமா முத்துவேல் வீட்டு முன்னாடி போய் நின்னு கத்துறாங்க. இப்ப எதுக்காக கதிரை அரெஸ்ட் பண்ணீங்க? குமார அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற காரணத்துக்காக என் புருஷன் கதிரையும் அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்களாக்கும்? குமார் மாதிரி கேடு கட்டவன்னு நினைச்சீங்களா கதிரை? கதிர் அவ்வளவு தங்கமானவன் அப்படின்னு கத்துறாங்க. முத்துவேல் வந்து, ஏய் சும்மா கத்திக்கிட்டு இருக்காத, அவனும் உன்னை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணான் தானே, எங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டுல இருந்து காணாம போச்சு தானே, அதுக்காக தான் நியாயம் கேட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். இப்ப குமார மட்டும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுனீங்க, குமார அரசியை கடத்திட்டு போயிட்டான்னு தானே சொன்னீங்க, என் பொண்ணையும் கடத்திட்டு போயிட்டாங்க ஒருத்தன், அவளை காணோன்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. ராஜி சொல்றாங்க, நான் ஓடி போனது தப்புதான், ஆனா என்ன கல்யாணம் பண்ணுன கதிர் மேல எந்த தப்பும் இல்ல. நான் வேற ஒருத்தனை காதலிச்சு திருச்செந்தூர் வரையும் அவனை நம்பி ஓடி போனேன். அவன் என்கிட்ட இருக்க பணம் நகையை எடுத்துக்கிட்டு அவன் ஓடிட்டான். அம்போன்னு நின்னேன். கோமதி அத்தை தான் எங்க அண்ணன் பொண்ணு பாவம் இப்படி அம்போன்னு நிக்கிறா, எங்க அண்ணனோட மானம் கெட்டு போயிடக்கூடாது, அவரோட கௌரவம் கெட்டு போயிடக்கூடாது, அவர் மரியாதையா வாழ்ந்தவர்னு சொல்லி தான் பையனோட காலில் விழுந்து கெஞ்சி எனக்கு தாலி கட்ட வச்சாங்க. நானும் கதிரும் ஒன்னும் லவ் பண்ணல, நான் கதிர் கூட ஓடி போகல அப்படின்னு ராஜி உண்மையெல்லாம் சொல்றாங்க. அப்ப கூட சக்திவேல், ஆஹ் இப்ப புருஷனை காப்பாத்துறதுக்காக இவ நாடகம் நடிக்கிறானே, இவளை நம்பாதீங்க, எம்புட்டு பணம் எம்புட்டு நகை எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது ராஜி சொல்றாங்க, நீங்க வேணா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிச்சு பாருங்க, நான் யாரு கூட ஓடி போனேன்ற விஷயத்த அங்க சொல்லுவாங்க என் நகை பணம் எல்லாம் அவன் தான் எடுத்துக்கிட்டு போனான். எவ்வளவு நாள் அவனை போலீஸ்ல வச்சு விசாரிச்சு நகை பணத்தை இப்ப வாங்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாள் தான் ஆகுது ஸ்டேஷன்ல இருந்து வாங்கிட்டு வந்து. இந்த குமார் பிரச்சனை முடிஞ்ச உடனே நகையை கொண்டு வந்து நான் ஒப்படைச்சிடலான்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, பொய் சொல்றா பொய் சொல்றா, இவன் எல்லாத்தையும் வித்து தின்னுருப்பான் அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. ராஜி வேகமா போய் வீட்டுக்குள்ள இருக்க பணம் நகையை எடுத்துட்டு வந்து, இந்தாங்க என் கல்யாணத்தன்னைக்கு என் கூட வந்தவன் எடுத்துட்டு போன நகையும் பணமும் இதுதான் அப்படின்னு ராஜி அவங்க அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முத்துவேலுக்கு இப்பதான் புரியுது. அப்படின்னா பாண்டியம்மாவன் கதிரு எந்த தப்பும் பண்ணலையா, நான் தான் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கேன், என் பொண்ண அவன் கடத்திட்டு போகலையா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முத்துவேல் போய் கதிர் மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கிடுறாரு. சக்திவேல், என்னென்ன மக சொன்ன உடனே மருமகனை வெளியில எடுத்துட்டியா, அப்படின்னா உன் பொண்ணு வேற என் பையன் வேறன்னு தானே நீ நடத்துற அப்படின்னு கோவத்தோட பேசும்போது, டேய் நடந்த உண்மைய ராஜி சொன்னப்ப கூட நான் நம்பல, ஸ்டேஷன்ல போய் விசாரிச்சேன், திருச்செந்தூர் கோயில்லையும் நான் விசாரிச்சேன், அப்பதான்டா எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு. நீ எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்காத. என்ன இந்த சொத்து என் மகளுக்கு போயிடக்கூடாது அப்படிதானே நீ நினைக்கிற, எல்லா சொத்தையும் நீயே வச்சுக்கோ, நான் என் மக கூடயே போறேன் அப்படின்னு முத்துவேல் ராஜி கூடயே வந்துடுறாங்க. அப்பத்தாவும் நீயே போகும்போது நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு வடிவையும் கூட்டிக்கிட்டு ராஜியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. முத்துவேல் கேக்குறாரு, பாண்டியன் நான் உங்களை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டேன், உங்க பிள்ளைங்களை நீங்க ஒழுக்கமா வளர்த்திருக்கீங்க, என்னோட குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக உங்க பையன் என் பொண்ண கல்யாணம் பண்ணிருக்கான், அந்த அளவுக்கு நீங்க பையனை நல்லா தான் வளர்த்திருக்கீங்க, நாங்களும் உங்க வீட்டுக்குள்ள வரலாமா அப்படின்னு முத்துவேல் கேட்டு எல்லாரும் முத்துவேல் வீட்டு எல்லாரும் பாண்டியன் வீட்டுக்குள்ள வராங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.